மதுரையில் இருக்கக்கூடிய Thiruparankundram முருகருடைய மலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய முருகர், அதனுடைய 6 படை வீடுகள் இருக்குது. அதில் முதல் படை வீடு Thiruparankundram முருகர் கோவில். அந்த முருகர் கோவில் இருக்கக்கூடிய மலையானது ஒரு குடைவரை கோவில். அது மலையே குடைஞ்சு அது முருகருடைய சில விக்கிரமானது உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய மன்னர்களால், தமிழ் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட கோவில். நம்முடைய தமிழ் இலக்கியங்களால் பாடப்பட்டிருக்கக்கூடிய பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த Thiruparankundram மலை. அப்படிப்பட்ட மலையை இப்போ சமீபத்தில் அது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி சில பேர் அந்த இடத்துல வேண்டுமென்றே பிரச்சனையை உருவாக்கணும், மத ரீதியாக ஒரு பதட்டத்தை உருவாக்கணும், கலவரத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக ஆடை தோலில் போட்டுட்டு நாங்கள் அங்கே போய் வெட்ட போகிறோம். மேலே அதே மலையிலேயே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. அதுக்கு மேலே உயர்ந்த இடத்துல உச்சத்தில் கல் அத்தி மரம்னு ஒரு மரம் இருக்கு. அது என்ன கல் அத்தி மரம்னு சொன்னால் அந்த கோவிலினுடைய முருகர் கோவிலுடைய ஸ்தல விருட்சம். அதனால் அதாவது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்கும். அந்த மாதிரி கல்லத்தி மரம் இருக்குது. அந்த இடத்துல போய் பிறைக்கொடியை கட்டுறது. அதே மாதிரி இங்கே நாங்கள் போய் ஆடு வெட்ட போகிறோம் மேலேன்னு சொல்லி அங்கே பிரச்சனையை உருவாக்குறது, இப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. ஆனால் ஆடு வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நாங்கள் இவங்க யார் பிரச்சனை பண்ணாங்களோ அங்கே அவங்க மேலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. மத ரீதியான பதட்டத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி பண்ணவங்க மேலே தமிழ்நாடு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கு பிறகு ராமநாதபுரத்தினுடைய எம்பி திரு நவாஸ்கனி அவர்கள் அந்த இடத்த ஆய்வு செய்ய போறேன்னு வர்றார். ஆய்வு செஞ்சு முடிச்சுட்டு அந்த இடத்துல நாங்கள் போய் மாமிசம் சாப்பிட போகிறோம், அசைவம் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் அசைவம் சாப்பிட்டதா அந்த படத்தெல்லாம் ட்விட்டரில் ஷேர் பண்ணுறார். ஆய்வு செஞ்ச வந்தவர் அங்கே வேண்டுமென்றே அவங்க கூட வந்தவங்க சாப்பிட்டது, அந்த அசைவம் சாப்பிட்ட படத்தை ஷேர் பண்ணி ஹிந்துக்களுடைய மத உணர்வுகளை, மன உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி நடவடிக்கையில் ஈடுபட்டார். நாம் அதுக்கு இந்து முன்னணி சார்பில் புகார் கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை. அதே அந்த மொத்த சைட்டுமே, அந்த மொத்த மலையுமே ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா, நம்முடைய தொல்பொருள் இலாக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம். அதில் எந்த மாற்றமும் எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தொல்பொருள் இலாக்காவினுடைய சட்டம். அந்த இடத்துல போய் நம்முடைய சமணர் படுகைகள் இருக்குது. அந்த சமணர் படுகைகளில் போய் பச்சை பெயிண்ட் அடிக்கிறாங்க. இது இஸ்லாத்துக்கு சொந்தமானது, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, இந்த ஒட்டுமொத்த மலையும் சிக்கந்தர் மலை அப்படியெல்லாம் சொல்லி அது பிரச்சாரமானது நடக்குது. அதுக்கு பிறகு திருச்சியினுடைய மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமது அவர் போய் அந்த இடத்துல ஆய்வு பண்ணுறேங்கிறாரு. இந்த மாதிரி எல்லாரும் ஆய்வு பண்ண போறேன்னு சொல்லி போனவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நவாஸ்கனி அந்த இடம் வந்து வக்போர்டுக்கு சொந்தம்னு பேசுகிறாரு.
நாம் சட்ட ரீதியாகவே அந்த கோவில், அந்த மலை எல்லாமே இந்துக்களுக்கு, முருகனுக்கு சொந்தம், முருகனுக்கு சொந்தம் அப்படிதான் சொல்லி நீதிமன்றங்கள் சொல்லியிருக்கு. 1920 அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுக்கு அதே தீர்ப்பு கொடுக்குது. 31 லண்டனில் ப்ரீவியூ கவுன்சில், எப்படி நமக்கு இப்போ உச்ச நீதிமன்றம் இருக்கோ அதே மாதிரி லண்டன் அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்தில் லண்டனில் ப்ரீவியூ கவுன்சில் இந்த ஒட்டுமொத்த மலையும் முருகருடைய மலை தான் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆனால் எதையுமே எந்த விதமான தடுப்பு நடவடிக்கையும் சட்டத்தை மீறி செயல்படக்கூடியவர்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்தது காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும். நாம இல்லை இல்லை இது ஹிந்து நம்முடைய முருகனுடைய மலை, தமிழ் கடவுளான முருகனுடைய மலை தான், தென்னாட்டினுடைய சிவனே போற்றின்னு சொல்லக்கூடிய காசி விஸ்வநாதருடைய மலை தான் அப்படின்னு சொல்லி நாளைக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய அறவழி போராட்டத்தை HinduMunnani அறிவித்தோம். அந்த அறவழி போராட்டமானது நடக்க போகுதுன்னு 10 நாளைக்கு முன்னாடியே காவல்துறை கிட்ட, மதுரை மாநகர காவல்துறை கிட்ட மனு எழுதி கொடுக்குறோம். எந்த விதமான அப்ஜெக்ஷனும் நேற்றுக்கு மதியம் 2:30 வரைக்கும் ஒன்றும் தகவல் இல்லை. ஆனால் இது சம்பந்தமான நோட்டீஸு இப்போ சமூக வலைதளங்களில் மக்கள் நம்முடைய முருகனுடைய மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க அப்படியெல்லாம் செய்தியானது சமூக வலைதளங்களில் போன பிறகு மக்கள் பல இடங்களில் தானாக முன் வந்து பல இயக்கங்கள், நாங்களும் கூட அந்த இடத்துக்கு வரோம், சமுதாய தலைவர்கள், சமுதாய இயக்கங்கள் நாங்களும் அதுக்கு வரோம்லாம் சொல்லி சமூக வலைதளங்களில் அதுக்கான செய்திகளை போடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லி HinduMunnani சார்பாக ஒரு நோட்டீஸு, போஸ்டர் இந்த மாதிரி விஷயங்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்கிற அளவுக்கு அந்த நோட்டீஸ் போய் கொடுக்குறாங்க HinduMunnani பொறுப்பாளர்கள். உடனே தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 18 இடங்களில் எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னா ரொம்ப சாதாரண விஷயம், நம்முடைய Thiruparankundram மலையை பாதுகாக்க அனைவரும் வாரீர் அப்படிங்கிறது தான் நம்ம போஸ்டருடைய கண்டென்ட். ஆனால் இதுக்காக கைது பண்ணி ரிமாண்டு பண்ணுறாங்க 10 பேரை. தென்கனிக்கோட்டையில் 10 பேர் கைது பண்ணுறாங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 20 இடங்களில் எஃப்ஐஆர் போட்டு HinduMunnani பொறுப்பாளர்களை கைது பண்ணுறாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு சொந்த ஜாமீனில் பல இடங்களில் விடுவிக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. நேற்றுக்கு மதியம் 3 மணிக்கு அந்த மாவட்டத்தினுடைய சென்னை இது மதுரையினுடைய மாநகர காவல் ஆணையாளர் நேற்றுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுக்குறாரு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, ஏற்கனவே பல இடங்களில் ஆர்ப்பாட்டத்து சம்பந்தமான நோட்டீஸை கொடுத்ததுனால காவல்துறை உங்கள் மேலே வழக்கு போட்டிருக்கு, அது ஒரு காரணம், ஆகையினால இதை தடுக்கிறதுக்காக. ரெண்டாவது, இரு தரப்பினருக்கிடையே பகை மூலம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் முதல்ல தெளிவாக சொல்லியிருந்தோம், இது அறவழி போராட்டம், இது ஆர்ப்பாட்டம் அறவழி போராட்டம், முருகனுடைய மலையே இது முருகனுடைய மலை தான் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து அந்த 2-3 மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க தான் அந்த இடத்துல வரப்போகிறாங்க அப்படியெல்லாம் எல்லாத்தையும் சொன்ன பிறகு திடீர்னு இன்னைக்கு நேத்திக்கு அந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்தது மட்டும் இல்லை, ஒரு இன்னும் பத்திரிகை செய்தி ஒன்று நம்முடைய காவல்துறை ஆணையாளர் தரப்புல இருந்து போயிருக்கு. என்னன்னு சொன்னால், பக்தர்கள் யாரும் அந்த இடத்துல வரக்கூடாது, அப்படி வாகனங்களில் வந்தால் அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும், வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை பத்திரிகை வாயிலாக நேற்றுக்கு நம்முடைய மதுரையினுடைய கமிஷனர் திரு லோகநாதன் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நமக்கு என்ன கேள்வின்னா, இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், நம்முடைய அடிப்படை ஜனநாயகம் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை ரைட் டு எக்ஸ்பிரஸ், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்ட ரீதியாக அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டத்துக்கான அனுமதியை நீங்கள் மறுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நேத்திக்கு தான் அனுமதி மறுக்கிறோம்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இது சம்பந்தமான பிரச்சாரம் பண்ணவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். இந்த தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டில் ஹிந்து விரோத இந்த திமுக அரசாங்கம் ஹிந்துக்களுக்கு எதிராக, ஹிந்து ஆலயங்களுக்கு எதிராக, ஹிந்துக்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருது. அதை கண்டித்து இன்னைக்கு நம்முடைய நம்ம மாநிலத்தினுடைய காவல்துறை இயக்குனர் அவர்களுக்கு ஒரு மனுவை கொடுத்துருக்கோம். எந்த அளவுக்கெல்லாம் காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தமிழ்நாட்டில் துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களில் இதெல்லாம் நடந்திருக்கு, குறிப்பாக மதுரை மாநகர காவல் ஆணையாளர் எப்படி ஒரு தவறான ஜனநாயக விரோத சட்டவிரோத ஒரு நடவடிக்கையை, ஒரு அறிக்கையை மக்கள் மத்தியில் இந்த மாதிரி யாரெல்லாம் கோவிலுக்கு வராங்களோ ஆர்ப்பாட்டத்துக்கு வராங்களோ அந்த வண்டிகள்லாம் சீஸ் பண்ணுவோன்னு சொல்கிறது, இதெல்லாம் ஜனநாயக விரோதம், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு நாம் டிஜிபியை பார்த்து புகார் கொடுத்துருக்கோம்.
இப்போ அங்கே பக்தர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய அறவழி போராட்டத்துக்கு அனுமதியும் மறுத்திருக்கிறாங்க. இப்போ திட்டமிட்டபடி நாளைக்கு அந்த அறவழி போராட்டத்தை நடத்துறதா இருக்கீங்களா, இல்லை எப்படி?
இன்னைக்கு காலையில், நேற்றுக்கு மதியம் 2-3 மணிக்கு எங்களுக்கு இந்த தகவல் வந்த உடனே இன்னைக்கு காலையில் மதுரையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் முன்னாடி இதை பற்றி முறையிட்டிருக்கோம். நாளை காலையில் இது சம்பந்தமான விசாரணையானது வர இருக்கிறது. நீதிமன்றம் சரியான முறையில் ஏற்கனவே நீதிமன்றம் சென்னையிலையும் சரி, சென்னையில் உயர்நீதிமன்றம் நம்முடைய உள்துறை செயலாளரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் அரசியல் கட்சிக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கக்கூடாது, இது அரசாங்கம் எல்லாருக்கும் பொதுவானது செயல்படணும். தமிழ்நாட்டில் காவல்துறை சென்னையில் இந்த மாதிரி பல மாநில மாவட்டங்களில் கட்சிக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு ஏற்ற மாதிரிலாம் நடக்கிறாங்க, அது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஒரு கொட்டு வச்சு அனுப்பிச்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை மதுரை ஹைகோர்ட் கொட்டு வைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி எத்தனை கொட்டு வாங்கவும் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் தயாராக இருக்காங்களாங்கிறது தான் நமக்கு தெரியல.
பாரத திருநாடே.